முதன் முதலாக thirupugal பாடல்களுக்கெல்லாம் உரை எழுதிய பெருமை தணிகை மணியாரைத்தான் சாரும். உரை எழுதி எளிமைப்படுத்தி கொடுத்தார். அதுக்கு மேல ஒண்ணு பண்ணார், என்ன தெரியுங்களா? murugan மீது கொண்ட இந்த அன்பு காரணமாக எப்படி சைவத்துல சிவபெருமானுக்கு பன்னிரு திருமுறை இருக்கோ அதுபோல முருகப்பெருமானுக்கும் பன்னிரு திருமுறை வேண்டும்னு சொல்லி முருகவேள் பன்னிரு திருமுறை என்ற நூலை அவர் தொகுத்து தந்திருக்கிறார். இதையெல்லாம் வாங்கி படிங்க, இதெல்லாம் பிறவி பயன். அவர் அருணகிரி சுவாமிகளை குறித்து சொல்றாரு பாருங்க. பலருக்கு பலரும் சொல்றோம் அருணகிரி சுவாமிகள் படித்தவரா, அவரை குறித்து தெள்ளத் தெளிவான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை, செவி வழியாக சொல்லி சொல்லி அதைத்தான் இன்னைக்கு நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவர் படித்தவரா? பல பேர் இல்லைன்னு சொல்றோம். ஆனா அந்த ஒவ்வொரு நூலையும் ஒவ்வொரு பாடல்களையும் ஆய்வு செய்த தணிகை மணியார் சொல்றாரு, அருணகிரி சுவாமிகள் இளமையிலேயே கற்று தேர்ந்தவர். thirupugal பாடல்களை பார்த்தா அது தெரியுங்கிறார். இப்ப மூவர் முதலிகள்னு சொல்றோம். சைவம் சமயம் வளர பாடுபட்டவர்கள் யாரு? தேவாரத்துல மூவர் முதலிகள், திருஞான சம்பந்த பெருமான், திருநாவுக்கரசு, அப்பர் சுவாமிகள், மூவர் முதலிகள்னு சொல்லுவோம் அவங்கள. அவர்களினுடைய வரலாற்றை சேக்கிழார் பெருமான் எப்படி எழுதினார் அப்படின்னா, கேட்டு மட்டும் எழுதல, அவர்கள்ட்ட பாடல் குறிப்பு இருந்ததுல தேவாரத்துல பாடல்கள், அதை சாட்சியாக வைத்துத்தான் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நமக்கு தந்தார் சேக்கிழார் பெருமான். அதே போல தணிகை மணியாரும் பாருங்க, முருகப்பெருமானை குறித்து அருணகிரி சுவாமிகள் பாடியிருக்கிறார். அந்த பாடல்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது திருமுருகாற்றுப்படை, அருணகிரி சுவாமிகள் பாடல்கள்ல திருமுருகாற்றுப்படையை எப்படி அவர் ஊன்றி படுத்திருக்கிறார், அதே போல தேவார பாடல்களோடு எப்படி ஒன்றி இருக்கிறார், திருவாசகத்தால் எப்படி மெழுகு போல உருகி இருக்கிறார் அப்படிங்கிறத அந்த பாடல்களை வைத்து அவர் சொல்றார். அப்ப இளமையிலேயே கற்றவர்.